சொல்றோம், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல.
வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இங்க பாருங்களேன் சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல, ஒரே ஒரு சேர் கூட உடையல, எந்த கம்பியிலையும் கிரீஸ் தடவல, எந்த குண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல.
நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பாருங்க.
இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது. இதுதான் ஒரு கழகத்துக்குள்ள கட்டுப்பாடும் ஒரு தொண்டன் ஒரு கழகத்துக்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது. திரும்பியும் சொல்றோம், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டரை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு தொண்டரை நீங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது. முதல்ல ஒழுக்கம் என்றால் என்ன என்பது, ஒரு விழாவிற்கு எப்படி வந்தோம், அந்த விழாவிலிருந்து போகும்போது அந்த வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை திமுக தொண்டன் என்று படிச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணுங்களா? தலைவனுக்கு தெரியாது, தற்குறிகளுக்கு தெரியாது, பார்த்து படிங்களா?
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இப்போ தொண்டனண்டா யாரு, ஒழுக்கமண்டா என்ன, பெண்களை மதிக்கிறது எப்படின்னு சொல்லி அக்கா வாங்கின காசுக்கு மேலால கூவியிருக்கிறா. திமுகவை பார்த்து தொண்டன்னா யாருன்னு கற்றுக்கணுமா? அங்கே எங்கடா தொண்டை இருக்கீங்க? அம்புட்டும் விஷம்தான். அந்த கூட்டத்தை நீங்களே பார்த்தீங்களா? ஒரு சேர் உடையில எப்படி சிரிக்காம அவங்க போய் சொல்றாங்கன்னு தெரியல. அது திமுக தெலுங்கு கூட்டத்தின் பிறவி குணம் அது. இப்போ திமுக முட்டு கொடுக்குற ஊப்பிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் ரத்தம் கிடையாது, எல்லாமே தெலுங்கு கொள்கைங்க தான். நான் அவங்களால தான் சலிப்பாமல் முட்டு கொடுக்க முடியும். இந்த வீடியோ பார்க்கும்போது சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. தொண்டனுக்கும் தருதலைக்கும் வித்தியாசமே தெரியாத தற்குறியனா அங்கே போயிடுவாங்க. நான் அதை சொல்லலை, இதுங்களே பெரிய தற்குறிங்க. இதுங்க மற்றவங்கள பார்த்து தற்குறின்னு சொல்கிற அளவுக்கு இது தற்குறித்தனமாக இருக்குது. வாங்கின காசுக்கு அளவாக கூவுங்கடா, அளவுக்கு அதிகமாக கூவி செருப்படி பட்டு தெரியாதீங்க.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல. இங்க பாருங்களேன் சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல, ஒரே ஒரு சேர் கூட உடையல, எந்த கம்பியிலையும் கிரீஸ் தடவல, எந்த குண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது. இதுதான் ஒரு கழகத்துக்குள்ள கட்டுப்பாடும் ஒரு தொண்டன் ஒரு கழகத்துக்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது. திரும்பியும் சொல்றோம், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டரை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு தொண்டரை நீங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது. முதல்ல ஒழுக்கம் என்றால் என்ன என்பது, ஒரு விழாவிற்கு எப்படி வந்தோம், அந்த விழாவிலிருந்து போகும்போது அந்த வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை திமுக தொண்டன் என்று படிச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணுங்களா? தலைவனுக்கு தெரியாது, தற்குறிகளுக்கு தெரியாது, பார்த்து படிங்களா?